தர்மபுரியில் வருகின்ற 12ஆம் தேதி நடைபெறும் போதை பழக்கத்துக்கு எதிரான விழிப்புணர்வு மாரத்தான் போட்டிக்கான லோகோ வெளியீடு. தர்மபுரி எலைட் ரோட்டரி சங்கம் மற்றும் தீபா சில்க்ஸ் இணைந்து நடத்தும் போதை பழக்கத்திற்கு எதிரான விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி வருகின்ற 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தர்மபுரியில் நடைபெறவுள்ளது. தர்மபுரி மாவட்ட விளையாட்டு அரங்கம் அருகிலிருந்து தொடங்கி 5 கிலோமீட்டர் தூரம் நடைபெறும் இந்த விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டப்பந்தயம் போட்டிக்கான லோகோ வெளியிடும் விழா தர்மபுரி டிஎன்சி சிட்ஸ் நிறுவன வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாரத்தான் ஓட்டப்பந்தயத்துக்கான சின்னத்தை தமிழ்நாடு தனியார் பள்ளி சங்கங்களின் கூட்டமைப்பு மாநில பொதுச் செயலாளரும் தொழிலதிபருமான டிஎன்சி இளங்கோவன் வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சிக்கு நகராட்சி தலைவர் லட்சுமி நாட்டான் மாது முன்னிலை வகித்தார். இதில் ரோட்டரி எலைட் சங்க தலைவர் டாக்டர் மணிமாறன், செயலாளர் ஜீவன், பொருளாளர் ராஜா கிருஷ்ணன், மாரத்தான் ஒருங்கிணைப்பாளர் விக்ரமன், தீபா சில்க்ஸ் இயக்குனர் தியாகராஜன், ஏவிசி டிவிஎஸ் உரிமையாளர் அருள் மற்றும் உறுப்பினர்கள், தொழிலதிபர்கள் கலந்து கொண்டனர். இளைய சமுதாயம் போதை பழக்கத்திற்கு எதிராக கைகோர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக நடைபெறும் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியில் வெற்றி பெறும் வீரர் வீராங்கனைகளுக்கு சான்றிதழ், பதக்கம் மற்றும் ரூபாய் 75,000 ரொக்க பரிசு வழங்கப்படும். இந்த போட்டியில் கலந்து கொள்ள ரூபாய் 199 நுழைவுக் கட்டணம் செலுத்த வேண்டும். பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 149 செலுத்த வேண்டும். இந்த மாரத்தான் போட்டியில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் வருகின்ற 8ஆம் தேதிக்குள் www.rcdharmapurielite.in என்ற இணையதளத்தின் மூலம் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
வந்து மூன்றாவது வருடமாக போதை விழிப்புக்காக மாரத்தான் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு இந்த வருஷம் வந்து டைட்டில் ஸ்பான்சர் தீபா சில்க்ஸும் கோ ஸ்பான்சர் டிஎன்சி சிட்ஸு தலைவர் இளங்கோன் சார்பில் இன்றைக்கி வந்து லோகோ வந்து லான்ச் வந்து பண்ணியிருக்கோம். இதுக்கு கோ ஸ்பான்சர் நம்ம ஏவிசி டிவிஎஸும் இணைந்திருக்காங்க. மற்ற பல ஸ்பான்சர்ஸும் இதுக்கு உறுதுணையாக இருக்காங்க. இந்த 5 கிலோமீட்ரு இது வந்து மாரத்தான் எதுக்காக பண்ணுறோன்னா, இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் போதை விழிப்புணர்வு ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. அதை எங்கள் ரோட்டரி எலைட் சங்க சார்பாக தொடர்ந்து மூன்றாவது செஞ்சிட்ருக்கோம்.
முதல் வருடம் 2500 பேர் கலந்துக்கிட்டாங்க. சென்ற வருடம் வந்து 3500 பேர், 3700 பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த வருடம் வந்து இலக்கு வந்து 4000 பேர் கலந்துக்கிற மாதிரி இலக்கு நிர்ணயிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த 4000 இலக்கை வந்து அடையும். அதில் வந்து இந்த டீம் மெம்பர்ஸுடைய ஹார்ட் ஒர்க்கிங் நம்ம எல்லாம் டீம் ஒரு நல்லா பண்றாங்க, நல்லா ரீச் ஆயிருக்கு நம்ம தருமபுரி மாவட்டத்தில். இது மாதிரி ஒரு சிறப்பாக யாரும் செய்யறதுக்கு ஆள் இல்லை. எல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனை வந்து போதை இதுதான் மெயின். அது இந்த ஸ்டூடெண்ட்ஸ், இளைஞர்கள், யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து பாதிக்கப்படுவது இந்த போதை இதுதான். அது ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பாக அவசியம் தேவைப்படுது. இந்த ஒரு விஷயத்தை நல்ல விஷயத்துல உண்மையிலே இந்த ரோட்டரி கிளப் நம்ம செஞ்சுட்டு இருக்காங்க. எலைட் ரோட்டரி நல்லா பண்ணிட்டு இருக்காங்க ரெகுலராக. இப்போ மூன்றாவது வருடம் பண்றாங்க. கண்டிப்பா இதுல வந்து நல்ல ரீச் இருக்கும். நமக்கு வந்து இந்த போதையிலேருந்து விடுபடணும் இளைஞர்களாம், அதுதான் நம்முடைய ஒரு நோக்கம். அதுக்காக செய்யக்கூடிய இந்த இது வந்து வெற்றிகரமாக நடக்கணும். இதில் இருக்க டீம் மெம்பர்ஸ் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை சொல்கிறேன். நீங்கள் கொடுத்த இந்த இதுக்கு இந்த ஒரு விஷயத்தை நல்ல விஷயம் செய்யறதுக்கு எனக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இதில் ஸ்பான்சர்ஷிப்பாக கொடுக்கறதுக்கு மெயின் தீபா சில்க்ஸ் கொடுத்துருக்காங்க, டிவிஎஸ் கம்பெனி ஏவிஎஸ் டிவிஎஸும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வேற யார் பண்ணி மற்ற எல்லாமே கொடுத்துருக்காங்க. உண்மையில் நல்ல ஒரு விஷயம். இது வந்து நல்ல ஒரு சிறப்பாக நடக்கணும்னு சொல்லி எல்லாத்தையும் வாழ்த்துக்கிறேன். வாழ்த்துக்கள் சார்.
அனைவருக்கும் வணக்கம். தர்மபுரி ரோட்டரி எலைட் கிளப் மற்றும் எங்களது தீபா சில்க்ஸ் மற்றும் டிவிஎஸ் ஏவிசி நிறுவனம் இணைந்து வழங்கும் ரோட்டரி மாரத்தான் மூன்றாம் ஆண்டு மிக சிறப்பாக அக்டோபர் 12ஆம் தேதி நடத்த இருக்கிறோம். இதில் அனைத்து கல்லூரி மாணவர்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் வந்து இந்த போதை விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியில் கலந்து கொள்ளுமாறு எங்களது ரோட்டரி எலைட் கிளப் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த நிகழ்வு எதுக்காக அப்படின்னா, தர்மபுரி எலைட் ரோட்டரி சங்கம் மற்றும் தீபா சில்க்ஸ் இணைந்து வழங்கும் மூன்றாவது ஆண்டாக தொடர்ந்து நடைபெற இருக்கிற மாரத்தான் போட்டி, 5 கிலோமீட்டர் தொலைவுக்கான மாரத்தான் போட்டி நடைபெற இருக்கிறது. அக்டோபர் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் தொடங்க இருக்குது. ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு போதை விழிப்புணர்வு, சே நோ டு ட்ரக்ஸ் அப்படிங்கிற இன்றைய இளைஞர்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு சமூக ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணுறதுக்காக, இளைஞர்கள் மத்தியில் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கிறதுக்காக எலைட் ரோட்டரி சங்கம் வந்து மூன்றாவது ஆண்டாக தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு மாரத்தானை நடத்துகிறோம். ஸோ லாஸ்ட் 2 இயராக பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ண தர்மபுரி மாவட்ட மக்களுக்கும் அதை சார்ந்து சுற்று வட்டார இருக்கிற மக்களுக்கும் எங்களோட எலைட் ரோட்டரி சங்கம் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இந்த வருடம் அதே மாதிரியான ஒரு சப்போர்ட்டை எதிர்பார்த்து இந்த மாரத்தான் போட்டியை நாங்கள் நடத்துகிறோம். ஸோ இதற்கு கடந்த முறையும் வந்து ரொம்ப சிறப்பாக சப்போர்ட் பண்ண தீபா சில்க்ஸ், டிஎன்சி சில்க்ஸ் அவர்களுக்கும் இந்த முறையும் வந்து எங்களோட மாரத்தான் போட்டியை எங்களோட எலைட் கிளப் சார்பாகவும் அதோட இணைந்து டிஎன்சி சிட்ஸ் மற்றும் தீபா சில்க்ஸும் ஏவிசி டிவி ஷோரூம் அவர்களும் வந்து ஸ்பான்சர் பண்ணி ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை தாண்டி இன்னும் நிறைய ஸ்பான்சர்ஸ் வந்து இந்த மாதிரியான ஒரு சோசியல் காஸ்க்காக சப்போர்ட் பண்ணி இந்த மாரத்தான் நடக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அது இல்லாமல் எங்களோட கிளப் சார்பாக வந்து இந்த மாரத்தான் போட்டியை நடத்தி இதுலேருந்து வர சின்ன சின்ன ஃபண்டை வந்து ஒரு குக் கிராமத்தில், மலை கிராமத்தில் வந்து ஒரு அருமையான மெடிக்கல் கேம்ப் நடத்திட்டு இருக்கோம். ஸோ அந்த மெடிக்கல் கேம்ப் பார்த்தீங்கன்னா நிறைய doctors, heart doctors, kidney doctors, இது மாதிரி ஸ்கின் டாக்டர்ஸ், இந்த மாதிரி எல்லா விதமான ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸையும் கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு வந்து ஸ்கேன் பண்ணுறது, ட்ரீட்மெண்ட் கன்சல்டேட் பண்ணுறது, ஸோ இசிஜி எடுக்கிறது, மாதிரி எல்லா விஷயங்களும் செஞ்சு அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி இந்த மாரத்தான் போட்டிக்கு வந்து மாணவர்கள் மத்தியில் ரொம்ப சிறப்பாக செய்யணுங்கிறதுக்காக 149 ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 149 வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸுங்கிறது என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஷர்ட்ஸு, அவங்களுக்கான சர்டிஃபிகேட்ஸ், ஃபினிஷர் சர்டிஃபிகேட்ஸ் கிடைக்கும். அதே மெடல்ஸ் வந்து கிடைக்கும். அதே மாதிரி ரிஃப்ரெஷ்மெண்ட்டு. ஸோ இது எல்லாமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற அனைவருக்குமே கிடைக்கும். ஸோ இதுக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதை வந்து இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் நீங்கள். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா www.rcdharmapurielite.in அப்படிங்கிற வெப்சைட்டை நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம்.
ப்ரோலுக்கு 199.
அதே மாதிரி ஜென்ரல் பப்ளிக் இதில் கலந்துக்கிட்டு பயன்பெறலாம். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 199 ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் இந்த வருஷம். இதை தொடர்ந்து வந்து அனுமதி இந்த மாரத்தான் போட்டி வந்து சிறப்பாக நடைபெற அனுமதி அளித்த மாவட்ட நிர்வாகம், விளையாட்டு நிர்வாகம் டிஎஸ்ஓ மேம் அவர்களுக்கும், காவல்துறை எஸ்பி சார் அவர்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறோம். எலைட் ரோட்டரி கிளப் சார்பாக மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.